நம்ம ஆட்டுப்பண்ணை நண்பர்களை வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோன்னா நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சனிக்கிழமை ஆட்டு சந்தையில் தான் இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த வாரம் என்னென்ன ஆடு வந்திருக்கு, என்னென்ன விலைங்கிறத முழுசாக பார்க்கலாம். நம்ம இந்த வாரம் பார்த்திங்கன்னா நம்ம செம்மறி வளர்ப்பு குட்டி நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு அதிகமாக வந்துருந்துச்சுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆடும் வந்துருந்துச்சு. வளர்ப்பு ஆடு, செம்மறி ஆடு, வெள்ளாடு எல்லாமே வந்துருந்துச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெரிய கிடாயிலேருந்து கறிக்குட்டி, கறி ஆடு இது எல்லாமே வந்து நிறையா வந்துருந்துச்சு. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் பார்த்திங்கன்னா நம்ம புரட்டாசி ரெண்டாவது சனிக்கிழமைங்கிறதுனால பார்த்திங்கன்னா ஆடு வாங்குறதுக்கு அதிகமாக கசாப்புக்காரர் வரல. ஏன்னா புரட்டாசி மாதங்கிறதுனால நம்ம சந்தை பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா டல்லாக தான் போயிட்டு இருந்தது. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா வளர்ப்பு ஆடும் வளர்ப்பு குட்டி தான் நல்லா போயிட்டு. போன வாரத்தோட பார்த்திங்கன்னா இந்த வாரம் பார்த்திங்கன்னா வளர்ப்பு குட்டி வந்து செம்மறி குட்டி வந்து நிறையா குட்டி வந்துருந்துச்சுங்க. குட்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பில்லு மேயிற குட்டி பார்த்திங்கன்னா 4500லேருந்து 7500 வரைக்கும் ஒரு குட்டியோட விலை வந்து 7500 வரைக்கும் விற்றுச்சுங்க. குட்டி வந்து பார்த்திங்கன்னா குட்டியோட சைஸ் எல்லாம் பொறுத்து விலை மாறுபடுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. குட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு பொடியான குட்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஒரு 4500, 5000, 6000, 5700, 5200 இது மாதிரி இருந்துச்சுங்க. குட்டி கொஞ்சம் நல்லா வாட்ட சாட்டமான குட்டி, நல்லா நீட்டான குட்டி, நீட்டு போக்கான குட்டி, நல்லா ஒரு குட்டி வந்து பெருங்குட்டியாக இருக்கிற குட்டியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரேட் அதிகமாக இருந்துச்சுங்க. 6500, 6800, 7000, 7200, 7500 கூட முடிஞ்சிருக்குது குட்டி. கொஞ்சம் பெருங்குட்டியானா கொஞ்சம் நீட்டு போக்கான குட்டி, கொஞ்சம் நீரான இருக்கிற குட்டி வந்து ரேட் அதிகமாக தான் போயிட்டு இருந்துச்சுங்க. குட்டி கொஞ்சம் கொஞ்சம் நொடுசலான குட்டி, கொஞ்சம் சின்ன குட்டிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது ஒரு ரேட்டுக்கு தான் போயிட்டு இருந்துச்சு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா கறி கடைக்கு ஆகிற கறி குட்டிங்க. இது பார்த்திங்கன்னா பிறவு குட்டி இருக்குது, கெடா குட்டி இருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஆடுங்க, வளர்ப்பு ஆடு, இது கறி ஆடு, ரெண்டுக்குமே பயன்படுத்திக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். இந்த ஆடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆடு 11,000 வருங்கிற மாதிரி விலை சொல்லியிருந்தார். பார்த்திங்கன்னா ஆடு கேட்குறதுக்கே ஆள் இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்த ரெண்டு வாரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வியாபாரம் ரொம்ப டல்லாக தான் இருக்குங்கிற மாதிரி வியாபாரி சொல்லியிருந்தார். அந்த கெடா குட்டி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 10,000 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். குட்டியோட சைஸை பொறுத்து மாறுபடும்பா. இதில் பார்த்திங்கன்னா 8,000 இருக்குது, 9,000, 10,000 வரைக்கும் குட்டி இருக்குது. இதில் இருக்கிற குட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு குட்டியோட விலை பார்த்திங்கன்னா 6,000 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. ஏதோ முன்ன பின்ன ரேட்டு பேசி வாங்கிக்கலாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 5900, 5800 விலைக்கு முடிஞ்சிருக்கு. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா 6 ரூபா கூட முடிஞ்சிருக்குதுங்க. அதான் குட்டியோட சைஸை பொறுத்து விலை இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த குட்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக 6 ரூபா விலைக்கு முடிஞ்சிருக்கு. இதில் ஒரு 4 குட்டி ஒருத்தர் வாங்கினார், ஒருத்தர் 2 குட்டி வாங்கினார். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா 6,000 ரூபா விலைக்கு இதில் முடிஞ்சிருக்குதுங்க. குட்டி வந்து பார்த்திங்கன்னா 6800 ரூவா சொன்னார் ஒரு குட்டியோட விலை. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா 6,000 ரூபா விலைக்கு முடிஞ்சிருக்குதுங்க. இது மாதிரி வளர்ப்பு குட்டிலாம் வேணும்னா நம்ம சந்தைக்கு வந்தோம்னா எதோ முன்ன பின்ன பேசி எடுத்துக்கலாங்க. இந்த குட்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா 5500 ரூவா சொன்னாருங்க. ஒரு குட்டியோட விலை 5500 ரூவா சொன்னார்.
பார்த்தீங்கன்னா ஒரு 5200, 5300, 5000 இது மாதிரி கூட விலை முடிஞ்சிருக்குதுங்க. இதெல்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பொடி குட்டிங்க. இதெல்லாம் கொஞ்சம் சின்ன குட்டியாகவே இருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 6 ரூபா, 5.5, 5.75 இது மாதிரி விலை வருதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 4.5, 4.75ங்கெல்லாம் கூட இதில் குட்டி இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொடி குட்டியாக இருக்குதுங்க. இதெல்லாம் கொஞ்சம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாடலான குட்டியாக இருக்கும். இது இந்த குட்டியோட இதுவும் பார்த்திங்கன்னா மேய்ச்சல் எடுக்கிற குட்டி தாங்க. நல்லா மேய்ச்சல் எடுக்கிற குட்டிங்கிற மாதிரி தான் சொன்னார். ஏன்னா நம்ம அந்த 6000 7000 சொல்கிற குட்டியோட இந்த குட்டியெலாம் கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் பொடிசலாக இருக்கிற மாதிரி தெரியும். அந்த குட்டி வந்து நல்லா நீட்டு போக்கான குட்டி, நல்லா வாட்ட சாட்டமான குட்டியாக இருக்குங்க. இந்த குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஜோடி 13,000 சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜோடி 15,000 சொல்லியிருக்காருங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கறிக்கு கசாப்புக்கு ஆகும், அந்த அளவுக்கு நல்லா பெரிய குட்டிங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஜோடி 15,000 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த குட்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா விலை முடிஞ்சிருச்சுங்க. 6300 ரூபாய்க்கு இந்த குட்டி எல்லாமே வாங்கிட்டாங்க. ஒரு குட்டியோட விலை பார்த்திங்கன்னா 6300 ரூபா ரேட்டுக்கு இந்த குட்டி எல்லாம் முடிஞ்சிருச்சு. அதெல்லாம் பாருங்கள், மேலே அடையாளம் போட்டு வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா வளர்ப்புக்காக போகுது. இது பொள்ளாச்சிக்கு வாங்கிட்டு போகிறாங்க. பொள்ளாச்சிக்காரர் வந்து நம்ம சந்தையில், கொங்கணாபுரம் சந்தையில் வந்து பொள்ளாச்சியிலேருந்து வாங்கிட்டு போகிறாங்க. இந்த குட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா 7 ரூபா வருங்கிற மாதிரி சொன்னார். ஒரு குட்டியோட விலை பார்த்தீங்கன்னா 7000 சொல்லியிருக்காரு. குட்டி வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட்டான குட்டிங்க, நீட்டு போகான குட்டி. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 6800, 6500 இது மாதிரி விலைக்கு ஃபைனலாக முடிஞ்சிருக்குது. இது மாதிரி நம்ம குட்டி வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தோம்னா நல்லா தரமான குட்டிலாம் பார்த்து பேசி எடுத்துக்கலாங்க. எதுவும் பார்த்திங்கன்னா விலை எதுவும் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்க. ஒரு குட்டியிலேருந்து பார்த்திங்கன்னா 10 குட்டி, 20 குட்டி, 50 குட்டி வரைக்கும் கூட வாங்கிக்கலாங்கிற மாதிரி தான் வியாபாரி சொல்லியிருக்காங்க. குட்டி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட்டான குட்டியாக இருக்குதுங்க. இந்த குட்டியோட விலை பார்த்திங்கன்னா 6500 ரூவா சொல்லியிருக்காரு. ஒரு குட்டியோட விலை பார்த்திங்கன்னா 6500 ரூவா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. நம்ம எதை பேசி எதை முன்ன பின்ன எடுத்துக்கலாங்க. ஒரு 200 300 ரூவா கூட குறைச்சி 6 ரூபா நம்மளுக்கு என்ன ரேட்டு தோணுதோ நம்மளுக்கு பேசி கேட்டு வியாபாரிக்கு ரேட்டு கட்டுப்படியானா நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த குட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா 7000, 6500 ரூவா சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு என்ன ரேட்டு பிடிக்குதுங்கிறத பார்த்து நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. குட்டி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமான குட்டிங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அள்ளி கடாய் இருக்குது, இந்த கடாயுமே இருக்குதுங்க. நம்மளுக்கு என்ன கடாய் பிடிக்குது, எந்த குட்டி பிடிக்குதுங்கிறத பார்த்து. இந்த குட்டியோட விலை பார்த்திங்கன்னா 6000 சொல்லியிருக்காருங்க. ஒரு குட்டியோட விலை பார்த்திங்கன்னா 6000 சொல்லியிருக்காரு. உயிரோட பார்த்திங்கன்னா ஒரு 12 கிலோ 11 கிலோ தான் வரும். இந்த குட்டியோட பார்த்திங்கன்னா ஒரு குட்டி 12 கிலோ 11 கிலோ 13 கிலோ இதுக்குள்ளே தான் இருக்குதுங்க. ஆவரேஜாக பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 11 கிலோ வருங்க ஆவரேஜ் வெயிட்டுக்கு. ஒரு குட்டியோட விலை பார்த்திங்கன்னா 6000 சொல்லியிருக்காங்க. நம்ம வேணுங்கிற நண்பர்கள் நம்ம வந்து பார்த்தோம்னா நம்ம குட்டி பார்த்துட்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா மேச்சேரி ரக செம்மறி வளர்ப்பு ஆடுங்க. இந்த ஆடெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் 2 பல் ஆடு 4 பல் ஆடு தான் இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சினையாடு வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா குட்டியோட வேணும்னா எடுத்துக்கலாங்க. இல்லை போட தக்கன செனை, இல்லை ஒரு 2 மாதம் செனை இது மாதிரி இருக்கிற ஆடுகள்லாம் நம்ம வந்தோம்னா பார்த்து எடுத்துக்கலாங்க. விலை பார்த்திங்கன்னா 13,500 ரூவாயிலிருந்து பார்த்திங்கன்னா 17,000 வரைக்கும் ஆடு இருக்குதுங்க. ரெட்டை குட்டி ஆடெல்லாம் பார்த்திங்கன்னா 17,000 சொல்லியிருக்காங்க. ஒரு ஆடு வந்து பார்த்திங்கன்னா ரெட்டை குட்டி போடும். அந்த ஆடு வந்து 17,000 கேரண்டி சொல்லி சொல்கிறாங்க.
அப்படி ஒத்த குட்டி போயிடுச்சுன்னா கொண்டு வந்து கொடுத்துருங்க, சந்தையிலே நாங்கள் இருப்போம், கொடுத்துருங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நம்ம ஆடு வாங்கினாலும் பார்த்தீங்கன்னா 2 வாரம் 3 வாரத்துக்கு வந்து கேரண்டி கொடுக்குறாங்க. இது ஆட்டுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் ஒரு கொண்டு வந்து கொடுத்துருங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இந்த ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டியோட இருக்கிற ஆடு வியாபாரி சொன்ன ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 15,000 சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக முடிஞ்ச ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 13,500 முடிஞ்சிருக்கு. ஆடும் குட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா 13,500 முடிஞ்சிருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செனையாடெல்லாம் பார்த்தீங்கன்னா 14,000 13,500 சொல்லியிருக்காங்க. எது விலையும் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறாங்க. வந்து என்ன அப்படின்னா பல்லோட இதை பொறுத்துங்க. 2 பல்லாடு 4 பல்லாடு இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஆடு இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இளஞ்சனை 2 மாதம் 3 மாதம் செனை போடத்தக்கன ஒரு 10 நாள் 15 நாளில் போடுற மாதிரி சினையாடு இருக்குது. நம்ம வேணும்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா இது மாதிரி பேசி எடுத்துக்கிறாங்க. நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார சந்தை. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மேச்சேரி ரக செம்மறி ஆடுங்க, வரப்பாடு இல்லை பட்டி ஆடுங்க. விலை பார்த்தீங்கன்னா 14,000 சொல்லியிருக்காரு. ஒரு ஆட்டோட விலை பார்த்தீங்கன்னா 14,000 ரூபா வருங்கிற மாதிரி வியாபாரி சொல்லியிருக்காரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 பல்லாடு 4 பல்லாடு இருக்குது. நம்மளுக்கு எந்த ஆடு பிடிக்குதுங்கிற பட்சத்தில் பேசி எடுத்துக்கிறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா குட்டியோட ஆடு இருக்குது, இளஞ்செனை ஆடு இருக்குதுங்க. 3 மாதம் செனைங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வளர்ப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான ஆடுங்கிற மாதிரி தான் சொன்னாருங்க. நம்ம ஆட்டை பார்த்துட்டு கூட நம்ம ஆட்டை பேசி நம்ம எடுத்துக்கலாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா செனையாடு தாங்க, வளர்ப்புக்கு குட்டியாடு இருக்குது. விலை பார்த்தீங்கன்னா 14,000 சொல்லியிருக்காரு. ஒரு ஆட்டோட விலை பார்த்தீங்கன்னா 14,000 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நம்ம இப்போ பேசி நம்ம எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படியாங்கிறத பார்த்துட்டு ஆடு எந்த ஆடு பிடிக்குதுங்கிற பட்சத்தில் நம்ம ஆட்டை ரேட்டை பேசி கூட எடுத்துக்கலாங்க. எது விலையும் பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காருங்க. நம்ம குட்டியாடை வேணும்னாலும் சரிங்க, இல்லை சினையாடை வேணும்னாலும் சரி, நம்ம எந்த மாதிரி வேணும்னாலும் எடுத்துக்கலாங்க. பிறகு குட்டியாக இருந்தாலும் சரிங்க, கெடா குட்டி இது மாதிரி எந்த குட்டி வேணும், இல்லை ரெட்டை குட்டி ஆடு, ரெட்டை குட்டி போட்ட ஆடு வேணும், இல்லை வந்து பார்த்திங்கன்னா ரெட்டை குட்டி போடுற ஆடு சினையாடாக வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் எந்த ஆடு வேணும்னாலும் பார்த்து இதில் இருக்கிற ஆடில் வியாபாரி சொன்ன ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 14,000 சொன்னாருங்க. ஆடும் அந்த குட்டி வந்து பார்த்திங்கன்னா 14,000மும், சினையாடு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா 13,000, 13,500, 12,000 ரூபா அப்படிங்கிற மாதிரி சொன்னார். பார்த்திங்கன்னா இந்த 2 பல்லு 4 பல்லு இது மாதிரி பார்த்திங்கன்னா போடத்தக்கன செனை, ஒரு இளஞ்சனையாக இருக்கிற ஆடு இது மாதிரி பார்த்திங்கன்னா தகுதியை பிரிச்சிருக்காங்க. அது மாதிரி ரேட்டு இது முன்ன பின்ன மாறுபடும்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நம்ம எந்த ஆடு பிடிக்குதுங்கிற பாரு சொல்லுங்கள், அது மாதிரி ரேட்டை பேசி எடுத்து பாருங்கள். நல்லா பெரிய கிடாயெல்லாம் வந்து நிறையா கிடாய் வந்துருந்துச்சு. இந்த கிடாயோட விலை பார்த்தீங்கன்னா 26,000 சொல்லியிருந்தார். இந்த கொம்பு கிடாய் பார்த்தீங்கன்னா 26,000 சொல்லியிருந்தார். அந்த மோள கடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா 24,000, 23,000, 22,000 இருக்குது. வேணுங்கிற நண்பர்கள் நம்ம வந்தால் எடுத்துக்கலாங்க. இந்த ஐப்பசி மாதத்தில் ஏதோ பண்டிகை ஏதோ விசேஷம் வர நண்பர்கள் நம்ம இது மாதிரி பெரிய கடாய் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம வந்தோம்னா இப்போ ஏதோ ஓரளவுக்கு முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறாங்க விலையும். நம்ம புரட்டாசி முடிஞ்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு ஏறிக்குங்க. நம்ம சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே நம்ம புரட்டாசி பிறந்த முடிஞ்சாவே வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோட கறியாட்டோட விலையெல்லாம் ஏறிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா விசேஷக்கிற நண்பர்கள் இப்போ வந்தால் எடுத்துக்கலாம். இந்த பெரிய கடாய் கொம்பு கடாய் பார்த்திங்கன்னா 22,000 விலை வருங்கிற மாதிரி வியாபாரி விலை சொன்னாருங்க.
ஏதோ 500 1000 குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். அந்த பக்கம் இருக்கிற பெரிய கடையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போலாம் நிறையா பெரிய கடை வந்திருக்குது. வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தோம்னா இது மாதிரி நல்லா பெரிய கடையெல்லாம் பார்த்து எடுத்துக்கலாங்க. அந்த கடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற கடாய் பெரிய கடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா 25,000 ரூபா சொல்லியிருக்காரு. ஒரு கடாயோட விலை பார்த்தீங்கன்னா 25,000 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இது மாதிரி நல்லா பெரிய கடை வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. எது விலையும் பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் வியாபாரி சொல்லியிருந்தாரு. இந்த கடாயெல்லாம் பாருங்கள், பெரிய கடாயெல்லாம் இந்த வாரம் சந்தைக்கு நிறையா கடாய் வந்துருந்துச்சுங்க. இந்த பெரிய கடாய் கொம்பு கடாய் பார்த்தீங்கன்னா 25,000 விலை சொல்லியிருந்தார். ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கறி ஆடெல்லாம் நிறையா வந்துருந்துச்சுங்க. கசாப்பு கடைக்கு வர ஆடெல்லாம் நிறையா வந்துருந்துச்சு. கேட்குறத ஆள் இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த புரட்டாசிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா வியாபாரம் வந்து ரொம்ப டல்லாக தான் போயிட்டு இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா 9,000 ரூபா சொல்லியிருந்தாருங்க. 9,000 8,000 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இது வளர்ப்புக்கு இல்லைங்க, கறிக்கு ஆகும், கறிக்காக எடுத்துக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடு கேட்குறதுக்கு ஆள் இல்லைங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார் வியாபாரிங்க. இந்த வெள்ளாட்டு கடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா 8,500 ரூவா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. ஒரு கடாயோட விலை பார்த்தீங்கன்னா 8,500 ரூவா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். எது விலை முன்னப்பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க வியாபாரி. பார்த்தீங்கன்னா இந்த வளர்ப்பு குட்டி இருக்குதுங்க. இந்த சின்ன குட்டி பிறகு குட்டி இருக்குது, இதில் கெடா குட்டி இருக்குதுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. எதே விலை முன்னப்பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னாருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 7,000 ரூபா சொல்லியிருந்தாருங்க. ஒரு குட்டியோட விலை பார்த்தீங்கன்னா 7,000 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இதில் பார்த்தீங்கன்னா கெடா குட்டி இருக்குது, பிறகு குட்டி இருக்குது. கறி கடைக்கும் ஆகும், கசாப்பு கடைக்கெல்லாம் வாங்கி கூட பயன்படுத்திக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னார். இந்த விளையாட்டு குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா 6,500 ரூவா வருங்கிற மாதிரி சொன்னார். ஒரு குட்டியோட விலை பார்த்தீங்கன்னா 6,500 ரூவா வருங்கிற மாதிரி வியாபாரி சொன்னாருங்க. பார்த்தீங்கன்னா ஏதோ முன்ன பின்ன நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்தீங்கன்னா ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் அவங்க சொன்னாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா பிறவு குட்டி இருக்குது, கெடா குட்டி இருக்குது. கெடா குட்டி ஒரு 500 1000 ரூபா முன்ன பின்ன வருங்கிற மாதிரி தான் சொன்னார். இது பார்த்தீங்கன்னா அறுப்புக்கும் ஆகும், கசாப்பு கடைக்கு வாங்கி பயன்படுத்திக்கலாம். இந்த கெடாய் பார்த்தீங்கன்னா 9,000 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாருங்க. அது முன்னாடி இருக்கிற கெடாயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெடாய் வந்து பார்த்தீங்கன்னா 9,000 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இது மாதிரி கெடாய் குட்டி வேணுங்கிற நண்பர்கள் நம்ம கசாப்பு கடைக்கு வேணும், இல்லை விசேஷங்களுக்கெல்லாம் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. இதில் இருக்கிற கடாயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 7,500 ரூவா சொல்லியிருக்காரு. ஒரு கடாய் வந்து பார்த்தீங்கன்னா 7,500 ரூவா வருங்கிற மாதிரி சொன்னார். இதை பிறகு குட்டி வந்து பார்த்தீங்கன்னா 6,000 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பிறகு குட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கறிக்கு கசாப்பு கடைக்கு வாங்கிக்கலாம். இந்த வளர்ப்பு வேணுங்கிற நண்பர்களும் வந்தாலும் இது மாதிரி பிறகு குட்டி எடுத்துக்கலாங்க. இது பாருங்கள்.
7500, 7000.